தம்பி கடைசி வரைக்கும் கொம்பு எங்க வச்சிருக்கீங்க? மாடு ஜெயிச்சிருச்சு, மாட்டுக்கு தான் பரிசு. கடைசி வரைக்கும் கொம்பு. திருமங்கலம் செங்குளம் சதீஷ் மாடுப்பா. திருமங்கலம் செங்குளம் சதீஷ் மாடு.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போப்பா. மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ தம்பி. மாட்டு உரிமையாளர் பின்னாடி போப்பா
டேய் டேய் தம்பி, என்ன இருக்கு தட்டிக்கிட்டு கொஞ்சம் போடா தம்பி, போயா தம்பி.
தம்பி, பின்னாடி போப்பா தம்பி.
தம்பி அங்கிட்டு போடா தம்பி. எங்கே நீ எல்லாம் முடி வெட்டுற எப்படி இருக்கு மண்டையெல்லாம்? என்ன ஐயா அப்பா. டேய் தம்பி கொஞ்சம் ஓரமா போடா. கண்ட இடத்துல கையை வச்சுட்டு வாயிலையும் கையை வைக்கிற. அங்கிட்டு ஓரமா போ, தயவு செய்து போ. பரிசு கிடையாது, நீ வெளில போடாத, பரிசு போ தம்பி. கொரோனா கிரோனா வந்துருமாடா. கண்ட இடத்துல கை வச்சுட்டு வாயில கை வைக்கிற, கழுவுடா கையை போய். எங்க வெட்டி விடுங்க அந்த பையனை அட்டுவலும் பெருசா இருக்கு. வேகமா வெட்டி விடுங்கப்பா. எல்லாம் பொங்கல் நல்லா சாப்பிட்டீங்களா பிரதர்? பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, நல்லா இருப்பீங்க. போங்க போங்க சார்,
இந்த காலத்துல பெண்கள் கொடி கட்டி பறக்குறாங்க. சோ நீங்களும் ஒரு பெண் தொழிலதிபர் ஆகணுமா? அப்போ ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்றத கத்துக்கோங்க.
போங்க சார்.
இந்த டி ஷர்ட் யார் உள்ள ஓடி வருது?
பின்னாடி மாலையை போட்டு வேட்டி எங்கேயும் கட்டிருக்கான் பாரு ஒருத்தன். அவர் தான் பக்தி பக்திமான். தம்பி ஒன்னே தம்பி,
ஏய் துண்டு, ஏய் யார் யார் முன்னாடி வருது?
பக்தி பரவசம்டா. உன்னை பார்த்தா அப்படியே பக்தி பரவசம் வருது. ஐ ஐ டேய் இல்ல ஒரு நிமிஷம் தம்பி வர சார்.
எட்டையா எட்டை திறந்து விடுங்க.
இந்த மாடை கொஞ்சம் வேகமா இழுத்து விடுங்க சார் முன்னாடி, தயவு செய்து. வாடா வாடா வாடா. அந்த பயலுக மாதிரி இந்த மாடு உதைக்குதுங்க. வாடா வாடா தங்கப்பிள்ள, அம்மா வாடா வெளியில வாடா. மிமிக்ரி எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு இந்த மாடை வெளியில வர வைக்கிறது. ஆத்தாடி அழகுடா. சரி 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 சரி, பார்த்து பார்த்து குதி. அந்த அண்டாவை யார் தம்பி வாங்கிட்டு போற? அண்டா குக்கர்லாம் அங்கே.
ஏய் தம்பி, தம்பி வாடி வாசல் இருக்கிறாங்க, போங்கப்பா
அடா பரிசு அங்கே வாங்கியா.
தம்பி. மாட்டு உரிமையாளர் கிளம்பு.
வீரக்குடி சமையல் கோயில்,
ஏய் தம்பி, மாட்டு உரிமையாளர் கிளம்புப்பா தம்பி. மாட்டு போ.
புதுக்கோட்டை மாவட்டம் ARS Muthusamy மாடுப்பா. வீரக்குடி சமையல் கோயில் சார்பாக புதுக்கோட்டை ARS Muthusamy மாடு. புரிஞ்சு பார். மாடு வெற்றி பெற்று சொல்லலாமா? மாடு வெற்றி பெற்றது. அங்கே கொடுப்பா பரிசு.
ஏய் பச்சை பணி ஏறுப்பா. ஏய் பச்சை பணி மொட்டை பச்சை பணி வெளியே வாப்பா. இப்ப கயிறு இருப்பா, கயிறு பிடிச்சிருப்பா.
மதுரை மாவட்டம் ராயபாளையம் பொன்னைய பொன் முருகன் மாடுப்பா. மேலப்பனங்காடி முனியாண்டி கோயில் மாடு. மேலப்பனங்காடி முனியாண்டி கோயில் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம், இது போயிட்டா சொல்லிடுறேன். ராயபாளையம் பொன்முருகன் மாடு. வர்ற மாட்டுக்கு மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மேலப்பனங்காடி முனியாண்டி கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்லா விளையாடுதுங்க. சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையிலே நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சைக்கிள் வாங்கிட்டு போயிருங்க. மதுரை மாவட்டம் சூலபுரம் செல்வ லட்சன் மாடுப்பா. தம்பி நான் எப்படி வாங்கிட்டு இங்கே தம்பி வர்றீங்க எல்லாருமே. மதுரை மாவட்டம் சூலபுரம் செல்வ லட்சன் மாடுப்பா.
எப்பா அவங்களுக்கு ஏய் தம்பி, இந்த அவங்களுக்கு பரிசு கொடுக்க சொல்லுங்க. அவங்க அவங்களுக்கு பரிசு கொடுங்கப்பா. அப்பா அவங்க மாடு ஜெயிச்சுப்பா.
அண்ணே ஒரு நாள் சேர்த்து போட்டு விடுங்களே. சூலபுரம் செல்வ லட்சன் மாடுப்பா. மதுரை மாவட்டம் டி கிருஷ்ணபுரம்
ஏய் தம்பி, யார் ரெண்டு பேர் கிளம்பா.
கறிக்கடை மாணிக்க மாடுப்பா. டி கிருஷ்ணபுரம் கறிக்கடை மாணிக்க மாடு. ஒரு ஆள் பிடிக்கிறேன், நாங்க பாத்துக்கிறோம். மாடை வெட்டி விடுவேனே, அதான் பேர் சொல்லியாச்சு. ஒரு ஆள் பிடிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க மாடை அவுத்து விடுங்க வேகமா. வாடா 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 வாடா, டேய் தங்கப்புள்ள வாடா. சந்தன போட்டெல்லாம் வச்சு அருமையா கொண்டு வந்திருக்காப்ல. வெளியில வா. அவுத்தா வெளியே வருதான்னு பாரு, எல்லாம் திரும்பிக்குது. கொஞ்சம் வேகமா வேகமா பிரதர் வெளியில அனுப்பிச்சுடுங்க பிரதர், டைம் ஆயிடுச்சு, வெளியில அனுப்பிச்சுடுங்க பிரதர். கோச்சுக்காதீங்க பிரதர், டைம் முடிஞ்சு போச்சு. கயிறு போட்டு வெளியில இல்லைங்க, கயிறு போட்டு வெளியில இல்லைங்க பிரதர். சார் கயிறை போட்டு வெளியில இல்லைங்க
அனுப்புங்க அனுப்புங்க, நாளைக்கு அனுப்புவீங்க.
பிரதர். வர்ற மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது, எல்லாரும் உதவிக்குங்க. ஜென்டில்மேனா உதவிக்குங்க. நீங்களாம் நல்ல மனிதர்கள், உதவிக்குங்க.